الله الرحمن الرحيم. نويت صوم غد عن أداء فرض رمضان هذه السنة لله تعالى. இந்த வருடத்தின் ரமலான் மாதத்தின் ஃபர்தான நோன்பை அதாவாக நாளை நோற்க நியத்து செய்கிறேன் அல்லாஹ்வுக்காக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரக்காத்துஹு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை, அல்லாஹ் நம் மீது செய்த பேருபகாரம், இருபத்தி மூன்று நோன்புகளை நிறைவு செய்துவிட்டு இருபத்தி நான்காவது நோன்புக்கு தயாரான நிலையில அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நமது நோன்பையும் நமது தராவி தொழுகையும் நம்முடைய இபாதத்தையும் அல்லாஹ் பரிபூரணமாக கபூல் செய்வானாக.
ஆமீன்.
மீதம் இருக்கிற நோன்புகளை நோற்று லைலத்துல் கத்ர் இரவை அடைந்து இஅ்திகாஃப் இருக்கிற நசீபை அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் நசீபாக்கி தருவானாக.
ஆமீன்.
அருமையான முஃமின்களே, இன்று ஓதப்பட்ட ஒரு சூறாவினுடைய பெயர் என்னவென்று சொன்னால் அல் முஜாதலா அப்படின்னு ஒரு சூறா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்கா மதீனாவில் இருக்கிற சமயத்தில் இறங்கியதினால இந்த சூறாவுக்கு மதனி சூறா என்று சொல்லப்படும். வரிசை எண்ணின்படி ஐம்பத்தி எட்டாவது சூறாவாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இருபத்தி இரண்டு ஆயத்துகளை கொண்டது இந்த முஜாதலா என்ற இந்த சூறா. முஜாதலா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அல்லாட்ட நேருக்கு நேரா முறையிடுவது. அல்லாட்ட வந்து துவாவின் மூலமாக தன்னுடைய பிரச்சனைக்கு தீர்வு கேட்டு நேருக்கு நேரா அல்லாட்ட வந்து சண்டை போடுற மாதிரி, யா அல்லாஹ் எனக்கு இப்படியெல்லாம் இருக்கு நீ கொடு அப்படின்னு விவாதம் செய்வதற்கு முஜாதலான்னு சொல்லுவாங்க. அல்லாட்டையே நேரடியாக விவாதம் செய்வது. அப்படி என்ன விவாதம் செய்யறது அப்படின்னு சொன்னா, இந்த சூறாவினுடைய ஆரம்பத்தில் அல்லாஹ் சொல்லுவான், கது சமி அல்லாஹ், அல்லாஹ் திட்டமாக கேட்டான். கௌலல்லதி, ஒரு பெண்ணினுடைய சொல்லை அல்லாஹ் கேட்டான். எப்படிப்பட்ட பெண்? துஜாதிலு கஃபி ஜௌஜிஹா, நபியே நாயகமே உங்களிடத்துல தன்னுடைய கணவனை பத்தி ஒரு பெண் முறையிட்டாங்க. முறையிட்டு அந்த பெண் சொன்ன அந்த வார்த்தையை வத்தஷ்தகி இலல்லா, அல்லாவின் பக்கம் முறையிட்ட அந்த வார்த்தையை அல்லாஹ் வந்து கேட்டு விட்டான். வல்லாஹு யஸ்மஉ தஹாவுரகுமா இன்னல்லாஹ சமீஅன் பஸீரா, சமீஉன் பஸீரா, நிச்சயமாக அல்லாஹு தாலா வந்து கேட்பவனாகவும் பார்ப்பவனாகவும் இருக்கிறான் என்று ஒரு செய்தியை அல்லாஹ் இந்த இடத்துல சொல்கிறான். இது யாரு சம்பந்தமா இறக்கப்பட்ட ஒரு செய்தி என்று சொன்னால், அஸ்வத் பின் சாமித் அவங்களுடைய மனைவி ஹவுலா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண். ஹவுலா இது வரலாற்றுல ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு.
இந்த ஹவுலா என்ற பெண்மணி அவங்களுடைய கணவர் யாருன்னா அஸ்வத் பின் சாமித் என்ற ஒரு சஹாபி. இவங்க நிக்கா முடிச்சு குழந்தையெல்லாம் பெற்று ரொம்ப நாள் அந்யோன்யமா வாழ்ந்த ஒரு தம்பதி. இந்த ஹவுலா என்ற அந்த பெண்ணினுடைய முதுகை பார்த்து இந்த அஸ்வத் பின் சாமித் ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செய்யறாங்கன்னா, எங்க அம்மா மாதிரி நீ இருக்கன்னு சொல்லிடுறாங்க. அப்படி வந்து சொன்னா தலாக்காக ஆயிரும். தாயினுடைய குணம் மாதிரி என் மனைவியினுடைய குணம்னு சொல்லலாம், தாயினுடைய அன்பு மாதிரி எங்க என் மனைவி அன்பா இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். தாயினுடைய அந்த உடல் அமைப்பை மனைவியினுடைய உடல் அமைப்புக்கு ஒருத்தர் ஒத்து வர்ணிச்சு சொன்னாருன்னா மனைவி தலாக் ஆயிருவா என்பது அந்த காலத்துல இருந்த சட்டம். இப்ப என்ன ஆகுதுன்னு சொன்னா, இவரு மனைவியினுடைய முதுகை பார்த்து எங்க அம்மா மாதிரி நீ இருக்கன்னு சொன்னதுனால இப்ப தலாக்கு நிகழ்ந்துருச்சு. இப்ப வந்து என்ன செய்யறாங்க, இந்த விஷயத்த இந்த ஹவுலா என்ற பெண்மணி நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், இப்படி என்னுடைய கணவர் என்னை பார்த்து சொல்லிட்டாரு. இதுக்கு அரபில திஹார் என்று சொல்வாங்க. திஹாருடைய சட்டம், அதாவது மனைவியை தாய்க்கு ஒப்பிட்டு அழகுல உடல் அமைப்புல வர்ணிச்சா அதுக்கு திஹார் என்ற ஒரு சட்டம் வந்துடும், தலாக் ஆயிரும் என்ற ஒரு விஷயத்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட வந்து அந்த அம்மா சொல்றாங்க, ஹவுலா என்ற அம்மா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இல்லம்மா, நீ சொன்ன உங்க வீட்டுக்காரர் சொல்லிட்டாருன்னா சட்டம் அதுதான், இப்படிதான் வந்து அல்லாஹ்வுடைய சட்டம் இருக்குது. இனிமேலுக்கு ஏதாவது சட்டம் மாத்தி கீத்தி வந்தாதான் உன் கணவனோட நீ வாழ முடியாது, அதனால நீ வந்து தலாக்கு தான், நீங்க ரெண்டு பேரும் சேரவே கூடாது என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ற சொல்லிட்டாங்க. இந்த அம்மா சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், சட்டம் வேற ஏதாவது வருமானு நீங்க அல்லாட்ட கேளுங்களேன், தெரியாம தான் என் கணவர் சொல்லிட்டார், தெரிஞ்சு சொல்லல, ஆனா தெரியாம சொன்னால் இதுதான் சட்டம். இந்த தலாக் விஷயத்துல மட்டும் தலாக்கு விட்டுட்டேன்னு மனைவியை பார்த்து ஒருத்தர் விளையாட்டா சொன்னாலும் வேணும்னு சொன்னாலும் தலாக் நிகழ்ந்துரும். அதனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, தலாக் விஷயத்துல நீங்க விளையாட்டுக்கு கூட அப்படி சொல்லாதீங்க. அந்த வார்த்தையை அந்த வார்த்தையை நேரா சொல்வதும் ஒண்ணுதான், அதே மாதிரி அதுக்கு பகரமான வார்த்தைகளை சொல்வதும் ஒண்ணுதான். அப்படி சொன்னா என்ன ஆகும்னு சொன்னா அந்த தலாக்கு நிகழ்ந்து விடும். இப்ப இந்த அம்மா சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், என் கணவர் தெரியாம சொல்லிட்டார், நீங்க அல்லாட்ட ஏதாவது போராடி எனக்கு சட்டத்தை மாத்தி தாங்களேன், எனக்கு ரொம்ப சின்ன சின்ன குழந்தைகளா இருக்கிறாங்க, என் கணவனுடைய ஆதரவு இல்லாம என்னால் இருக்க முடியாது, என் கணவர் நானும் வாழ்ந்த அந்த வாழ்க்கையில என்னுடைய இளமையெல்லாம் போயிருச்சு, இப்ப நான் வயதானவராக இருக்கிறேன், இப்படி இருக்கக்கூடிய நேரத்துல நான் எப்படி தனியா போய் என் கணவர் இல்லாம என்னால வாழ முடியும் அப்படின்னு சொல்லி இந்த அம்மா புலம்புறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வந்து நபியின் இடத்துல நேரடியா புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, இல்லம்மா, அல்லாஹ்வுடைய வஹி வராம ஒன்னும் செய்ய முடியாது. உடனே இந்த அம்மா என்ன செஞ்சாங்க, அல்லாட்டே போராடுறாங்க. அதான் முஜாதலா, அல்லாஹ்வோட துஆ கேட்கிறாங்க.
என் பொருளெல்லாம் நான் செலவழிச்சிட்டேன், என் வயது வாலிபத்தெல்லாம் என்னுடைய கணவனுக்காக நான் வீ-, கொடு-, கொடுத்துட்டேன், என் குழந்தைகள் எல்லாம் இப்பொழுது தள்ளாடுற வயசுல இருக்கிறாங்க, நானும் முதுமையா ஆயிட்டேன். யா அல்லாஹ், இப்படிப்பட்ட நேரத்துல எனக்கு என்னுடைய கணவருக்கும் எனக்கும் உறவு முறிஞ்சு போச்சுன்னு இந்த சட்டத்தை வந்து சொல்றாங்க. அதனால யா அல்லாஹ் எனக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை நீ மாத்தி கொடு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா அல்லாட்ட அந்த இடத்துல நின்னு, நபியினுடைய வீட்டுல நின்னு அல்லாட்ட முறையிட்ட உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வஹி வந்துருச்சு. ஆயிஷா அம்மா இந்த ஹவுலா என்ற இந்த பெண்மணி அப்படியே பிடிச்சி உள்ள இழுத்துக்கிடுவாங்க, உள்ள வா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வஹி வந்த உடனே தான் அல்லாஹ் வஹி இறக்குவான். வல்லதீன யுதாஹிரூன மின் நிசாயிக்கும் சும்ம யஊதூன பிஹா யஹூதூன பிஹா காலு ஃபதஹரீரு ரகபா. இப்படி யாராவது தன்னுடைய மனைவியை பார்த்து சொல்லிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பரிகாரம் இருக்கு. அந்த பரிகாரத்தை செஞ்சுட்டா தலாக் ஆகாது. அல்லாஹ் சட்டத்தை அப்பதான் புதுசா மாத்தி தர்றான். அது வரைக்கும் அப்படி சொல்லிட்டா தலாக் முடிஞ்சு போச்சு, ரெண்டு பேரும் சேரக்கூடாது. இப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்னா, இந்த நிதா-, லிஹாருடைய சட்டத்துல யாராவது தன்னுடைய மனைவியை பார்த்து அப்படி சொல்லிட்டாங்கன்னா அவங்க என்ன செய்யணும்னா, ஃபர்ஸ்ட் குற்ற பரிகாரம் ஃபதஹ்ரீரு ரக்கபா, ஒரு அடிமையை வாங்கி உரிமை விட்டுறணும். விட்டுட்டா அவங்க மனைவி கணவன் மனைவியா சேர்ந்துக்கலாம். அந்த காலத்துல அடிமைகள் நிறைய இருப்பாங்க. அடிமையை காசு கொடுத்து வாங்கி உன்னை நான் சுதந்திரமா வி-, விடுதலை செய்யறேன், நீ போய் உனக்கு பிடிச்ச வாழ்க்கை வாழ்ந்துக்கன்னு உரிமை விடணும். அப்படி முடிஞ்ச அப்படி விட்டுட்டாங்கன்னு சொன்னா என்ன செய்யலாம், கணவன் மனைவியாக சேர்ந்துக்கிறலாம். அப்படி முடியவில்லை என்று சொன்னால் எப்படி, கண ஒரு அடிமை வாங்கி உரிமையை விட முடியல, காசு வேணும், சும்மா அடிமைனா சாதாரணமா கிடைச்சிடாது. அடுத்து அல்லாஹ் சொல்றான், ஃபமன் லம் யஜித், அப்படி பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் ஃபசியாமு ஷஹ்ரைனி முத்ததாபிஐன், ரெண்டு மாசம் அறுபது நாள் தொடர்ச்சியா நோன்பு வைக்கணும். அடுத்த குற்றப்பரிகாரம். ஐம்பத்தொன்பது நாள் வச்சுட்டோம், ஒரு நாள் விட்டுட்டு அடுத்த நாள் வைக்கலாமான்னா மறுபடியும் ஒண்ணுல இருந்து ஸ்டார்ட் ஆயிரும். அப்ப ஒரு நோன்புக்கு ஒ-, ஒ-, ஒரு விஷயத்துக்கு அந்த லிஹார் என்று தன்னுடைய மனைவியை பார்த்து தாய்க்கு ஒப்பிட்டதுக்கு குற்றப்பரிகாரம். ரெண்டாவது அல்லாஹ் சொல்றான் அறுபது நோன்பு தொடர்ச்சியாக வைக்க வேண்டும். அப்படி வச்சீங்கன்னு சொன்னா என்னாகும், உங்களுக்கு அந்த விஷயம் அந்த தலாக்கு நிகழாது என்று அல்லாஹு தாலா இரண்டாவது விஷயத்தை வந்து சொல்லித் தருகிறான். ஃபமன் லம் யஸ்ததி, அதுவும் முடியல, அறுபது நாள் நோன்பு. ஏன்னா அவங்க சில பேர் இல்வாழ்க்கையில ரொம்ப அந்யோன்யமா இருப்பாங்க, அறுபது நாள் எப்படி சேராம இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா அல்லாஹ் அடுத்து மூணாவது சொல்றான், ஃபைத்ஆமு சித்தீன மிஸ்கா, மிஸ்கி, மிஸ்கீனா, அறுபது ஏழைகளுக்கு உணவு கொடுங்க, அறுபது ஏழைகளுக்கு உணவு கொடுத்துங்க. தாலிக லித்துமினு பில்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹுவையும் மறுமை நாளையும் ரசூலையும் ஈமான் கொண்டவங்களாக இருந்தீங்கன்னா இந்த சட்டம் தான். வ தில்க ஹுதூதுல்லாஹ், இது அல்லாஹ்வுடைய சட்டம். வலில் காஃபிரின் அதாபுன் அலீமா, யார் இதை மறுக்கிறாங்களோ அவங்களுக்கு கடுமையான தண்டனை இருக்குன்னு அல்லாஹ்வுடைய உத்தரவு வந்துருச்சு. அப்ப அல்லாஹ் சொல்றான், நபியே நாயகமே, ஒரு பெண் என்ன செய்யறாங்க, அல்லாட்டையும் முறையிட்டு சட்டத்தையும் மாத்துறாங்க.
அப்போ ஒரு பெண்ணுக்கு எவ்வளவு பெரிய ஆற்றல் இருக்குன்னு பாருங்க. அல்லாஹ் ஏற்கனவே வச்சிருந்த ஒரு சட்டம் அது மாறக்கூடிய அளவுக்கு ஒரு பெண் அல்லாட்ட முறையிட்டு நெருங்குறாங்கன்னா, அல்லாஹ் யா நம்ம எவ்வளவு நெருங்கி அல்லாட்ட முறையிட்டு கேட்கிறோமோ நம்ம பிரச்சனையில அல்லாஹ் அவ்வளவு தீர்த்து வைப்பான். இன்னைக்கு நமக்கு எவ்வளவோ பிரச்சனை இருக்கு, ஆனா அல்லாட்ட முறையிடக்கூடிய அந்த தன்மை, கேட்கக்கூடிய இதெல்லாம் நம்மகிட்ட ரொம்ப குறைவா இருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இரவு நேரத்துல தனிமையில கொஞ்ச நேரமாவது நீங்க அல்லாட்ட உங்களுடைய பிரச்சனைகளை முறையிட்டீங்கன்னு சொன்னா உங்க மனசுக்குள்ள இருக்கிறதெல்லாம் இறக்கி வச்ச ஒரு சந்தோஷமும் கிடைக்கும். அல்லாட்ட நீங்க முறையிட்டதுனால அல்லாஹ் அதுக்குரிய தீர்வையும் உங்களுக்கு தருவான். எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் ரப்பு உங்களுக்கு உதவி செய்வான் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அப்ப இந்த ஹவுலா என்ற பெண்மணி ஒரு மார்க்கத்துடைய சட்டம், ஒரு குர்ஆனுடைய வசனத்தையே மாத்தி அல்லாஹ்விடத்திலிருந்து உத்தரவாக வருகிற வரைக்கும் அவங்க போராடி இருக்கிறாங்கன்னா எந்த அளவுக்கு அவங்க ஸ்ட்ராங்கா அந்த விஷயத்துல இருந்திருப்பாங்க. கணவன் மனைவி நாங்க சேர்ந்துதான் வாழணும், யாரெல்லாம் இந்த சட்டத்தை நீ மாத்தி தான்னு கேட்டதுனால அல்லாஹ் மாத்தி தந்தான் என்ற சூரா என்ற விஷயத்தை அல்லாஹ் இந்த சூரத்துல் முஜாதலாவில் சொல்லி தருகிறான். இன்னும் நிறைய விஷயங்கள் இதில் சொல்லப்படுகிறது. ஆனாலும் இந்த பெயர் வருவதற்கு இந்த நிகழ்வு தான் காரணமாக இருக்கிறது. எனவே அருமையான தாய்மார்களே, சகோதரர்களே, நமக்கு ஏற்படுகிற எந்த பிரச்சனையா இருந்தாலும் அல்லாட்ட முறையிடுகிற போது நிச்சயமாக அல்லாஹ் தஆலா நமக்கு உதவி செய்வான். சட்டங்கள் கூட சில நேரத்தில் மாற்றப்படுகிற அளவுக்கு கூட ரப்பினுடைய உதவி வரும் என்பதற்கு இந்த நிகழ்வு ஒரு ஆதாரமாக இருக்கிறது. அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தில் வாழும் காலமெல்லாம் எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வை அல்லாஹ்விடத்திலே கேட்டு பெறுகிற நற்பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் உலக முஃமின்கள் அத்தனை பேருக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக.
ஆமீன்.
பிஹக்கி சய்யிதுனா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم لك الحمد لك الشكر يا الله يا رحمن يا رحيم.
ஆமீன்.
اللهم صل على محمد طب القلوب دوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم.
ஆமீன்.
ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين.
ஆமீன்.
اللهم ربنا تقبل منا صلاتنا وصيامنا ودعاءنا وركوعنا وسجودنا وقيامنا وتلاوة القرآن إنك أنت السميع العليم.
ஆமீன்.
وتب علينا يا ربنا يا مولانا إنك أنت التواب الرحيم.
ஆமீன்.
ربنا رب ارحمهما كما ربياني صغيرا.
ஆமீன்.
صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم.
محمد صلى الله على محمد صلى الله عليه وسلم.
صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.
صلى الله على محمد يا ربي صل عليه.